ஆண்டவரில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவள்ளுவர் சொன்னார், என் நன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. சில பேரை திட்டும்போது உனக்கு கொஞ்சமாவது நன்றி இருக்குதா என்று பெற்றோர்கள் கூற கேட்டிருக்கிறோம். நாம் எல்லாருமே நன்றி கூறி வாழ்ந்தால்தான் நமக்கு சிறப்பு. நீதான தம்பி உன்னுடைய உயிரை பணயம் வைத்து என்னுடைய மகனை காப்பாற்றினாய். மூன்றாம் வகுப்பு படிக்கிற பையன் ஆற்றிலே விழுந்தபோது ஒரு தாய் கேட்டார்களாம், ஆமா நான் தாம்மா, ரொம்ப சந்தோஷமா. இல்லை இல்லை, அவன் காலில் போட்டிருந்தான சாக்ஸு, அதை என்ன பண்ண அப்படின்னு. நன்றி சொல்லாமல் சாக்ஸை பற்றி கவலைப்படுகின்ற இந்த தாய். இது போல ஒரு பள்ளியில பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் ஒரு நல்ல தியானத்துக்கு ஏற்பாடு செய்தார்கள். மற்ற பள்ளிகளிலிருந்தும் மாணவிகளை வரவழைத்து ஒரு ஆயிரம் பேர் அங்கே கூடினார்கள். எல்லாம் இந்த மாணவிகளின் முயற்சி. ஹெட்மாஸ்டர் கிட்ட போனாங்களாம். போயிட்டு எல்லாம் நல்லா முடிஞ்சது அப்படின்னு சொல்லி அவர் பாராட்டுவார் நினச்சிட்டு போனாங்களாம். ஆமாம், இரநூறு பாட்டு சீட்டு எடுத்துட்டு போனீங்க, ரெண்டு குறையுது, அது எங்கன்னு அவர் கேட்டாராம் பாருங்க. அவங்கள எந்த விதத்திலும் பாராட்டாமல் ரெண்டே ரெண்டு ஷீட் வந்து தொலைஞ்சு போச்சான். நூற்றி தொண்ணூத்தெட்டு தான் திரும்பி வந்துதான். அதுதான் அவருக்கு பெரிதாக போய்விட்டது. இன்னும் ஒரு சின்ன பையன்கிட்ட கேட்டாங்களாம், ஏண்டா யாராவது உனக்கு ஆரஞ்சு கொடுத்தா நீ என்ன சொல்லுவ? நான் நினைச்சேன் thanks சொல்லுவான்னு. இல்லை, அதை உரிச்சு கொடுன்னு சொல்லுவேன் அப்படின்னா. உரிச்சு கொடுன்னு சொல். இப்படித்தான் உலகம் பல நிலைகளிலே இருக்கிறது. நன்றி மறக்கிறவர்கள் அதிகமாக பெருகிவிட்டார்கள். உங்களுக்கே தெரியும், சிறு பிள்ளைகள் எந்த அளவுக்கு தாய் தந்தையரால் ஒவ்வொரு நாளும் பள்ளியை நோக்கி வீட்டை நோக்கி உடனிருக்க செய்யப்படுகின்றார்கள், வழி நடத்தப்படுகிறார்கள் என்று. இருந்தாலும் அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு பின்னாளில் பாதுகாக்கப்படுகிறார்கள் என்றால் உண்மையாகவே வேதனையை அளிக்கின்றது. பாருங்கள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி, இந்த பள்ளியிலே படித்தவர்கள் இந்த பள்ளியை மறந்துவிடவில்லை, நன்றி கூறுகிறார்கள்.
நான் பயிற்சி பெற்ற, உருவாக்கம் பெற்ற இந்த பள்ளியாயிற்றே, என்னை போல இன்னும் ஏராளமான மாணவர்கள் இன்னும் நன்றாக உருவாக வேண்டும் என்று தியாகத்தோடு நன்கொடை அளித்து இந்த பள்ளியின் வளர்ச்சி பணிகளுக்கு துணை செய்கிறார்களே, அவர்களை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன் இந்த நேரத்தில். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாருங்கள், எவ்வளோ பேருடைய கடின உழைப்பு. நன்றி மறவா அத்தனை பேருக்கும். இந்த பள்ளியிலே படித்த மாணவர்கள் எத்தனையோ குருக்கள் சேலம் மறை மாவட்டத்தில் இருக்கிறார்கள். எல்லாரும் லிட்டில் ஃப்ளவர் சிறுமலர் மேல்நிலை பள்ளி என்பதை குறித்து பெருமை அடைகிறார்கள். இங்கே பணிபுரிந்தவர்கள் பெருமை அடைகிறார்கள். அதே நேரத்தில் இடைவிடாமல் முணுமுணுக்கிறவர்களுக்கும் குறைவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். நல்லதை பார்த்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமல், மனிதர்களுக்கு நன்றி சொல்லாமல் முணுமுணுத்து கொண்டே தங்கள் வாழ்க்கையை கழிக்கின்றவர்களும் இருக்கத்தான் செய்கிறார். இன்னைக்கு தியான பாடலிலே நாம் பாட கேட்டோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. இந்த பாடல் ஒலித்து கொண்டே இருக்க வேண்டும். பெற்றோருக்கு நன்றி செலுத்துங்கள், அவர்கள் நல்லவர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்துங்கள், பேரன்பு காட்டியிருக்கிறார்கள். அருள் பணியாளர்களுக்கு, அருள் சகோதரிகளுக்கு நன்றி செலுத்துங்கள். ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்ற கலைகளை வைத்து எல்லாரையும் மதிப்பிடாதீர்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார் பாருங்கள். முதல் வாசகம் அரசராகமம் முதல் நூல் எட்டாம் அதிகாரத்திலிருந்து ஒரு அழகான கோயிலை தாவீது கட்ட நினைத்தார். சாலமோன் தான் கட்டி முடித்தார். கட்டி முடித்த பிறகு ஜெபம். இன்றைக்கு நம்முடைய தந்தையர்கள் செபாஸ்டின் கிறிஸ்துராஜ் இந்த அழகான கலையரங்கத்தை கட்டி முடித்த பிறகு தாவீதோடு இணைந்து ஜெபிப்பது போல இந்த விவிலிய பகுதியை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பகுதியிலே பாருங்கள், அவர்கள் சொல்வது, முதலில் அவர்கள் பலிபீடத்தை நோக்கி பார்க்கிறார்கள், ஆண்டவரை நோக்கி பார்க்கிறார்கள், கைகளை விரிக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் ஒன்றுமில்லை, உம்மால் தான் எல்லாம் என்பதை உணர்வது போல அது இருக்கிறது. இந்த நற்செய்தி வாசகத்துல நாம் கேட்டோம், ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்வதாக, என்னை பிரிந்து உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. ஏதாவது கொஞ்சம் செய்ய முடியும்னு இல்லை, கடவுளுடைய உதவி இல்லாம நீ எதுவுமே செய்ய முடியாது. உயிர் இருக்கு, ஞானம் இருக்கு, அறிவு இருக்கிறத. உன்னை பிரிந்து இறைவா என்னால் எதுவுமே செய்ய முடியாது என்பதை நாம் எல்லாரும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏதாவது செய்ய முடியும் என்றல்ல, எதுவுமே செய்ய முடியாது. ஆண்டவரில் நம்பிக்கை வைத்தவர்கள் தான் இந்த பள்ளியை உருவாக்கினார்கள். அவரில் தொடர்ந்து நம்பிக்கை வைத்திருப்பதால் தான் இது நாள் வரை இந்த பள்ளி நடந்திருக்கிறது. அதை மறுத்து பேசவே முடியாது. பாருங்கள், அவர்களும் இப்படித்தான் கைகளை உயர்த்தி கைகளை வெறுமையாக்கி ஆண்டவரே என் கைகளை நிரப்போம், என் இதயத்தை நிரப்போம் என்று மன்றாடுகின்றார்கள். கடவுளுடைய மாட்சிமையை ஏற்றுக்கொள்கின்றார்கள். உம்மை போல வேறு யாருமே இல்லை என்று சொல்லுகிறார்கள். நீர் வாக்கு மாறாதவர் என்றார்கள். இன்னைக்கு யாரா இருந்தாலும் வாக்கு மாறக்கூடாதுன்னு நினைக்கிறோம். நான் கூட ஆரம்பிக்கும் போது செபாஸ்டியன் சொல்றீங்களே, சீக்கிரம் உங்களுடைய டேர்ம் முடிய போகுது, ரிட்டையர்ட் ஆக போறீங்க, அதுக்குள்ள முடிச்சிருவீங்களா அப்படின்னு கேட்டேன். ஆ, அதெல்லாம் முடிச்சிருவோம் ஆண்டவரே அப்படின்னு சொன்னார். வாக்கு மாறாமல் இருக்க வேண்டும். போதுமான பொருளுதவி கிடைக்குமா? கிடைக்கும் ஆண்டவரே, நம்புங்கள் என்றார். இங்கே பாருங்கள், எல்லாரை விட வாக்கு மாறாதவர் நம் அன்பு தெய்வம். என் தந்தை தாவீதுக்கு உரைத்ததை நிறைவேற்றினீர், எனவே உமக்கு நன்றி கூறுகிறேன். வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தீர். ரொம்ப பொருத்தமா இருக்கு. வாயால் சொன்னது மட்டுமல்ல, சென்ற ஆண்டை விட இன்னும் நல்லா இருக்கணும் ரிசல்ட். வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தீர். இந்த கலை அரங்கம் நிறைவு பெற வேண்டும். வாயால் உரைத்ததை கையால் செய்து முடித்தீர். எல்லாவற்றை விட கடவுள் செய்கிறார். ஆனால் கடவுள் என்ன எதிர்பார்க்கிறாராம் பாருங்கள். என் தந்தை கீழ்ப்படிந்தது போல நானும் கீழ்ப்படிவேன் தாவீது சொல்லுகிறார். பின்னாடி தவறு செய்து விட்டார், அது வேறு விஷயம். என் தந்தை கீழ்ப்படிந்தது போல நானும் கீழ்ப்படிவேன். கீழ்ப்படிபவர்களுக்கு கடவுளுடைய ஆசீர்வாதம் குறையவே குறையாதாம் பாருங்க.
இன்றைக்கு ஆண்டவர் அதைத்தான் எல்லாரிடமும் எதிர்பார்க்கிறார். நான் ஏற்கனவே இந்த மாணவர்களுக்கு சொல்லி இருக்கிறேன், இந்த பள்ளி பணிவை கற்றுக் கொடுக்க வேண்டும், அத்தோடு சேர்ந்து துணிவை கற்றுக் கொடுக்க வேண்டும். என்னால் சாதிக்க முடியும், என்னால் பெற்றோரை காப்பாற்ற முடியும், மனமுடிந்து போக மாட்டேன். இன்னொரு பக்கம் சட்டத்துக்கு பணிவது, அரசாங்க சட்டத்துக்கு பணிவது, கடவுளுடைய சட்டத்துக்கு பணிவது. நீ பணிந்தால்தான் உனக்கு ஆசீர்வாதம் இருக்கும். தொடர்ந்து பணிய, கீழ்ப்படிய நாம் எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டும். நேற்றுதான் நான் புரிந்து கொண்டேன், கீழ்ப்படிதல், ஒபேதியன்சியா, ஒபீடியன்ஸ் ஆங்கிலத்திலே சொல்வார். ஒபீடியன்ஸ்னா என்ன? ஓப் அவுதீரே லத்தீன் மொழியில் அப்படின்னா கேட்பது, கவனமாயிருப்பது, அட்டன்டிவா இருப்பது, இதுதான் கீழ்ப்படிதல். என்ன நடக்குதுன்னு பார்க்காத கண்ணு முன் தெரியாம ஓடுறதில்ல, வண்டி ஓட்டுறதில்ல. Be attentive to God, to your neighbors, to the earth, to the whole world. அதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அன்னைக்கு சாலமோன் கோவில் கட்டி முடித்த பிறகு நன்றி கூறினார். நான் சொல்லுவேன், ஒவ்வொரு பள்ளிக்கூடமும் ஒரு கோவில், ஒவ்வொரு வகுப்பறையும் ஒரு கோவில், இந்த கலையரங்கமும் ஒரு கோவில் என்பதை மறந்துவிடக் கூடாது. அன்றைக்கு எம்மாவு சீடர்கள் சொன்னார்கள், வழியில் அவர் இறை வார்த்தையை தெளிவாக்குகையில் நம்முடைய உள்ளம் உருகவில்லையா? நம்முடைய ஆசிரியர் பாடங்களை எடுத்துச் சொல்கையில் நம் உள்ளம் உருகவில்லையா என்று இந்த மாணவர்கள் உணர வேண்டும். பற்றி எரிய செய்ய வேண்டும். மதிப்பீடுகள் உதயமாக செய்ய வேண்டும். மதிப்பீடுகள் வளரச் செய்ய வேண்டும். இது கோயில் தானே? நிச்சயம் கோயில் தான். பாருங்க, இத்தகைய கோயிலை உருவாக்கியதற்கு நாம் ஆண்டவருக்கு நன்றி கூற வேண்டும். இந்த இரண்டாவது வாசகத்திலே பாருங்கள், எயிட் இம்பரட்டிவ்ஸ், கட்டளை வார்த்தைகள், வாக்கியங்கள் பாருங்க. முதல்ல பாருங்க, எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள். இல்ல சில சமயத்துல மகிழ்ச்சியா இருங்க, சில சமயத்துல அழுதுகிட்டே இருங்க. பவுல் சொல்லல.
எங்க பள்ளியில கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டும், எப்போது மகிழ்ச்சியா இருக்க வேண்டும். எங்கள் பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள் மகிழ்ச்சியா இருக்க வேண்டாம். குடும்பத்தை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் எப்பொழுதும். No compromise. எப்பொழுதும், always, not sometimes, always be happy. என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நான் மகிழ்ச்சியோடு கற்றுக்கொள்வேன், மகிழ்ச்சியோடு வேலை தேடுவேன், மகிழ்ச்சியோடு பெற்றோரை பார்ப்பேன். அதற்கு அனுப்புகின்ற இடம்தான் இந்த இடம். பாருங்க, இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்க. ரெண்டாவது பாருங்க, இதுக்கும் பாருங்க எந்த கண்டிஷனும் கிடையாது, ஏனோ தானோ கிடையாது. இன்னைக்கு வேண்டுங்க நாளைக்கு வேண்டாதீங்கன்னு கிடையாது. காலையில வேண்டுங்க மாலையில வேண்டாதீங்கன்னு கிடையாது. உன் வாழ்வே ஜெபமாக வேண்டும். இதுதான் அழைப்பு. கிறிஸ்தவ நம்பிக்கையாளருக்கு மட்டுமல்ல, எல்லாருக்கும் வாழ்வே வழிபாடாக வேண்டும். ஆண்டவர் அழைக்கிறார், பவுல் சொல்லுகிறார், ஆண்டவருடைய சிந்தையோடு நீ உழைக்க வேண்டும், உழைப்பினோடே ஆண்டவரை சிந்தனை செய்ய வேண்டும். இடைவிடாது ஜெபியுங்கள். இன்னொரு கட்டளை பாருங்க, மூன்றாவது, எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள். பாருங்க, in all circumstances, not in some circumstances, in all circumstances. நல்ல அப்பா அம்மாவை கொடுத்தீரே ஆண்டவரே, நன்றி. என்னுடைய கருவறையை கல்லறையாகாமல் காப்பாற்றினீரே ஆண்டவரே, நன்றி. சாலையில பத்திரமாக பயணம் செய்து இங்கே வர வைத்தீரே, நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றுக்கும் நன்றி கூற இன்றைக்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மறந்து விடாதீர்கள். எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்ல நிறைய காரணங்கள் இருக்கிறது. இன்றைக்கு இந்த மாபெரும் பணிக்காக நன்றி கூறுகிறோம். ஒவ்வொரு நாளும் நன்றி கூறி வாழுங்கள், நிச்சயமாக மகிழ்ச்சியாயிருப்பீர்கள். இதுதான் கடவுளுடைய திருவுள்ளம். This is the will of God for you. ஜெபிப்பது, நன்றி கூறுவது, மகிழ்ச்சியாயிருப்பது, இதுதான் கடவுளுடைய திருவுள்ளமாம். பாருங்கள், மீதி இருப்பதையெல்லாம் பாருங்கள், எவ்வளோ இருக்கிறது. முக்கியமாக ஒன்று, கடைசி ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், தீமையை விட்டு விலகுங்கள். எட்டு கட்டளையில ஒரு கட்டளை பவுல் கொடுக்கிற கட்டளை. கடவுள் பத்து கட்டளையை கொடுத்தார், இங்கே எட்டு கட்டளை, தீமையை விட்டு விலகுங்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் யாருக்கும் கெட்டது செய்ய நினைக்கவும் இல்லை. ஒரு தடவை அநியாயமா என்னை சந்தேகப்பட்டார்கள். உடனே எங்க ஃபாதர் லெக்ரான் சொன்னார், நீ கெட்டது செய்யக்கூட மற்றவங்களுக்கு நினைக்க மாட்டேன் மாட்டாய் என்று எனக்கு சர்டிபிகேட் கொடுத்தார். அவர் ரொம்ப ஆறுதலாக இருந்தார். தீமை செய்வதை விட்டு விலகுங்கள்.
உலகில் நன்மை நிகழட்டும். கடைசியாக இதே பவுல் சொல்றது, you are the masterpiece of God. எபேசியர் ரெண்டு பத்து எனக்கு பிடிச்ச ஒரு அழகான வசனம். நீ கடவுளின் கைவேலைப்பாடு, மிக உன்னதமான படைப்பு. You are the masterpiece of God. You have been created to do good. நல்லது செய்வதற்கென்றே நீ படைக்கப்பட்டிருக்கிறாய். போகும்போது ஏதாவது ஒரு குச்சை எடுத்து வழியில் இருக்க மரத்தெல்லாம் அடிச்சு அந்த தழையெல்லாம் கீழே தட்டினா, துள்ளி துள்ளி ஓடி போய் எறும்பை மிதிச்சா நீ எல்லாம் ஒரு மனுஷனா? கிடையவே கிடையாது. பலகீனமானவர்களுக்கு, தங்களுக்கு தாங்களே உதவி செய்ய முடியாதவர்களுக்கு இன்னும் அதிகமாக உதவி செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் மீண்டுமாக தாசன் குடும்பத்தினரை, இன்னும் எத்தனையோ நன்கொடையாளர்களை உளமாற பாராட்டுகிறேன். தீமை செய்வதை விட்டு அகலுங்கள் என்று சொன்னார். இதை தாண்டி ஆண்டவர் சொன்னார், நான் செவனேன்னு இருந்தேன், எந்த கெட்டதும் செய்யலன்னு சொன்னா மட்டும் இல்லை, நல்லது செய்தால்தான் உனக்கு மீட்பு. நான் பசியாயிருந்தேன், உண்ண கொடுத்தீர்கள். தாகமாயிருந்தேன், குடிக்க கொடுத்தீர்கள். ஆடையின்றி இருந்தேன், உடுத்தினீர்கள். விலகிச் சென்றவனை ஆண்டவர் பாராட்டவில்லை. தன் பயணத்தை நிறுத்தி அவனுக்கு முதலுதவி செய்து அவனை கொண்டு போய் விடுதியிலே சேர்த்து பராமரித்த நல்ல சமாரியனைத்தான் ஆண்டவர் பாராட்டினார். லாசர் அந்த பணக்காரனுடைய வீட்டு வாசலில் அவன் மேசையிலிருந்து விழும் துண்டுக்காக காத்திருந்தான். ஆண்டவர் அந்த பணக்காரனை பாராட்டவில்லை. உயிருள்ளவரை ஒவ்வொரு நாளும் நல்லது செய்வோம். எல்லா நேரத்திலும் நன்றி கூற வேண்டும், எல்லா நேரத்திலும் ஜெபிக்க வேண்டும், எல்லா நேரத்திலும் மகிழ்ச்சியாயிருக்க வேண்டும். அத்தோடு சேர்ந்து இன்றைக்கு ஆண்டவர் எல்லா நாட்களிலும் நல்லது செய்ய வேண்டும் என்பதை உணர்ந்து வாழ்வோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா நல்லது செய்தார்கள், நல்லது நினைத்தார்கள். புனித குழந்தை தெரசம்மா இருபத்தி நான்கு ஆண்டுகளே வாழ்ந்தாலும் நல்லது நினைத்தார்கள், நல்லது செய்தார்கள். அவர்கள் நமக்காக பரிந்து பேசுவார்களாக. ஆமென்.